So for class ten, exercise one point five. Find f naught g and g naught f for the functions f and g. Also verify f naught g equal to g naught f. அப்போ f naught g equal to g naught f உம் verify பண்ணணும். F of x given, g of x given, இல்லையா? So f of first find f naught g. So f naught g இதை f naught g of x அப்படின்னு சொல்லி எழுதிக்க. So take g inside. First என்ன இருக்கோ அதை தான் you are taking inside. So f of g of x இது வந்து composite function. அந்த இது வந்து கேன்சல் ஆயிரும். ப்ராக்கெட் போடுறப்ப இது வந்து கேன்சல் ஆயிரும். So equal to f of what is g of x? G of x is x squared இல்லையா? So g of x x squared equal to what is f of x? X minus six. இங்கே x இருந்தால் இந்த இடத்துல x இருக்குது, minus six இருக்குது. So instead of x you are finding x squared. So x squared minus six எழுதணும். Since f of x equal to x minus six, f of x squaredங்கிறப்ப x squared minus six. So இந்த place of x இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா x squared இருக்குது, x squared minus six. So f naught g of x இல்லை f naught g equal to x squared minus six. இது mark it as one. Then next you are finding g naught f. அப்போ g of f of x இல்லாட்டி you can write one more step equal to g naught f of x ன்னு எழுதிட்டு when you take f inside first இருக்கிறது தான் இந்த பக்கம் வரும். இந்த நாட் என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். So equal to g of what is f of x? F of x equal to x minus six. Now see g of x, x minus six. So இப்போ g க்கு வந்துடணும். ஏன்னா இங்கே g இருக்குது, இங்கே gங்கிறப்ப இங்கே g க்கு வந்துடணும். இங்கே x அப்படின்னா இங்கே என்ன இருக்குது, x squared இருக்குது. அதாவது இங்கே இங்கே என்ன இருக்கோ ஸ்கொயர்ட் ஆஃப் that. அப்போ இங்கே என்ன இருக்கோ அப்படியே அதோட ஸ்கொயர்டு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த x squared எழுதி x squared minus six எழுதுவாங்க. That is wrong. இங்கே x means that அந்த ப்ராக்கெட் டேர்ம் ஸ்கொயர்டு. அப்போ இங்கே x minus six, so bracket term square. இந்த ப்ராக்கெட் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ராக்கெட் டேர்ம்ன்றது வெறும் ப்ராக்கெட், ப்ராக்கெட் டேர்ம் ஸ்கொயர். இது நீ எக்ஸ்பேண்ட் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை, ஏன்னா கண்டிப்பாக இது இதுவும் not equal. So இதை டூன்னு வச்சுக்க. So from one and two f naught g not equal to g naught f. So this is question number ஒன்னு. இதில் ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குது. Next two.
டூவில் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து two by x, g of x is two x squared minus one. So இது வந்து சப்டிவிஷன் டூ. என்ன ஃபஸ்ட்டு எஃப் நாட் ஜி கண்டுபிடிக்கணும். So f naught g, g of எக்ஸ்ன்னு எழுதிக்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் இங்கே வரும். ஸோ ஜி ஆஃப் எக்ஸ் இந்த மாதிரி ப்ராக்கெட் வரப்போ இது என்ன பண்ணிக்கலாம், இந்த நாட்டை வந்து கேன்சல் பண்ணிடு, இது வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். So f of what is g of x? Two x squared minus one, two x squared minus one equal to இப்போ எஃப்பை பாரு, இங்கே எஃப். ஸோ இங்கே எக்ஸ் இருந்தால் இந்த எக்ஸ் வந்து டினாமினேட்டரில் இருக்குது. ஸோ இங்கே நியூமரேட்டரில் டூ. ஸோ டூ பை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது ப்ராக்கெட் அப்படின்னு படிச்சுக்கணும். So bracket two x square minus one. So இங்கே ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? எக்ஸு. ஸோ டினாமினேட்டரில் அந்த டேர்ம். இங்கே ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? Two x square minus one. So டினாமினேட்டரில் அந்த டேர்ம். ஸோ இது வந்து ஒன்னுன்னு மார்க் பண்ணிக்க. நெக்ஸ்ட் என்னது? G naught f. G naught f எப்படி எழுதலாம்? F of x. So take f inside, f தான் ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் இல்லையா? அப்போ இது என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இது வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? Two by x. So two by x. F of x is two by x. இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்கா? எஃப் ஆஃப் எக்ஸை பார்க்கணும். Two by x. இப்போ ஜி, இப்போ ஜியை பாரு. ஜி என்ன? இது இங்கே ப்ராக்கெட்டில் என்ன இருக்கோ அது ஸ்கொயர் பண்ணியிருக்கு. இங்கே எக்ஸுனா இங்கே என்ன இருக்குது? X square. ப்ராக்கெட்டில் எக்ஸ் மீன்ஸ் இந்த சைடு எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அப்போ இங்கே இந்த two write as it is. இங்கே ப்ராக்கெட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். That's all correct. இங்கே x means x squared. So this is to be making square பண்ணணும். So two by x the whole square. இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கன்ஃபியூஸ் ஆவாங்க. என்ன எழுதுவாங்கன்னா டூ பை எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு எழுதுவாங்க. இங்கே எக்ஸ்ன்னு இருந்தால் எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே இது ஃபுல்லாக எக்ஸ் மாதிரி நினச்சிக்கிறோம். அப்போ அதை அப்படியே ஸ்கொயர்டு பண்ணுறோம். தென் இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது? ஒரு மைனஸ் ஒன் இருக்குது. So two bracket four by x square square பண்ணுறோம், minus one. So equal to eight by x square minus one. So ஒன்று டூவும் கண்டிப்பாக not equal to. So f naught g not equal to g naught f.
Now subdivision three, you are, here you are given f of first வந்து we are finding f naught g அல்லது g naught f உம் கண்டுபிடிக்கலாம். So g naught f how you write? So g naught f of x இல்லையா? So now take f inside, f வந்து உள்ள எடுத்துட்டு போகணும். So g of இது என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இது வந்து கேன்சல் ஆயிரும். So f of x so equal to g of what is f of x? X plus six by three. X plus six by three ஆ? இப்போ எதை which you see, C ஜியை பார்க்கணும். இங்கே ஜியை பாரு, இங்கே எக்ஸ்னா இந்த இடத்துல எக்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ சிமிலர்லி இதை ஓலாக அப்படியே எக்ஸ்ன்னு ட்ரீட் பண்ணிக்க. ஸோ த்ரீ மைனஸ் இல்லை ப்ராக்கெட்டுன்னு போட்டுக்க, ரைட்? அந்த ப்ராக்கெட்டில் x plus six by three. Students may confuse here only. இங்கே எதை எடுத்து எழுதுறது அப்படின்னு சொல்லி தெரியாது. ஸோ த்ரீ மைனஸ் ட்ரீட் இங்கே எக்ஸுனா இங்கே எக்ஸு. ஸோ இது ஃபுல்லாக எக்ஸுன்னு வச்சுக்கலாம், ஹைட் பண்ணிக்க. த்ரீ மைனஸ் இந்த எக்ஸுக்கு பதிலாக you are writing x plus six. இது நீ எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை, because they are asking whether f naught ஜியும் G not எஃப்பும் ஈக்குவலாக அப்படின்னு மட்டும்தான் கேட்குறாங்க. நான் இதோட கூட நீ ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் வந்து எஃப் not G, இது எப்படி எழுதலாம்? F of f naught g of x. Now take g inside. அப்போ இது என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். So g of x. What is g of x? This one, three minus x. இப்போ இங்கே வர்றப்போ தான் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் கட கட கடன்னு எழுதிட்டே வந்துடுவோம். இப்போ எஃப், இப்போ எஃப்பை பாரு. இங்கே x means x plus six by three. இங்கே நம்ம ஒன்றும் வேண்டாம், இப்படி ப்ராக்கெட் போட்டுக்கலாம். ப்ளஸ் சிக்ஸ் பை த்ரீ, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உனக்கு. இப்போ இந்த ப்ராக்கெட்டில் what you right? இங்கே என்ன இருக்கோ this one you are writing three minus x. So இதை கூட நீ ஹைட் பண்ணிவிட்டு ஒரு ப்ராக்கெட் போட்டு சிக்ஸ் ப்ளஸ் த்ரீன்னு எழுதிட்டு இப் இதை வந்து த்ரீ மைனஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லிடுறேன். டெஃபினட்டாக இது வந்து not equal. So nine minus x by three, இங்கே டூ. When you expand உனக்கு வேணால் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்க. Three three are nine minus of x plus six by three. So nine minus x minus six. So three minus x by three. இதை mark it as one. From one and two, f naught g not equal to g naught f. Always not equal to இருக்காது, sometimes they are equal. அந்த மாதிரி சம்மம் இருக்குது.
Now subdivision four. First to find f naught g. So f naught g of x. So take g inside. இந்த நாட் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். So g of x. So இப்போ g of x என்ன? X means here எங்கே அதை அப்படியே எடுத்து எழுதிக்க x minus four. இப்போ தான் நீ கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே f இதை ஹைட் பண்ணிக்க. F என்ன? three plus x இல்லையா? ஸோ three plus எங்கே வேணால் ப்ராக்கெட் போட்டுக்க. இப்போ கையை எடுத்துகிட்டு x minus four. இது உனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். So three plus x minus four, so equal to x minus one. இதை ஒன்றுன்னு மார்க் பண்ணிக்க. Then next you are finding g naught f. இது எப்படி எழுதலாம்? Of x. Now take f inside. அப்போ இந்த நாட் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். So f of x. So g of, what is f of x? Three plus x. இதுவரை கடகடன்னு எழுதிடுவேன். இதுக்கப்புறம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே என்ன இருக்குது? ஜி இருக்கா? ஜி இங்கே வந்து இதை மறைச்சிக்க. இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் மைனஸ் ஃபோர்னு இருக்குது. இந்த எக்ஸ்ன்னு வந்தாவே நான் ஒரு ப்ராக்கெட் போட்டு சொன்னேன். தென் மைனஸ் ஃபோர். இப்போ கையை எடுத்துகிட்டு பாரு. இங்கே என்ன இருக்குது? Three plus x. So three plus x minus four. So that is x minus one. நான் இப்போ போன சம்மில் கூட சொன்னேன், always necessarily not equal, sometimes they are equal. இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ஒன், இங்கேயும் எக்ஸ் மைனஸ் ஒன். அப்போ இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா from one and two f naught g equal to g naught f. Now see the fifth one, subdivision five. So first to find f naught g. So f naught g of x. Now take g inside. எது ஃபஸ்ட்டு இருக்கோ அதான் உள்ளே போகும். அந்த நாட் வந்து கேன்சல் ஆயிரும். G of x என்ன? ஒன் plus x. இது வரைக்கும் ஈஸியாக எழுதிடலாம். இப்போ நீ இதை ஹைட் பண்ணிவிட்டு எதை பார்க்கணும்? எஃப். எஃப் என்ன? ஃபோர் எக்ஸ்ன்னு வர இடத்துல ப்ராக்கெட் போட்டுக்கோ. X square minus one. X ஸ்கொயர்னு கூட சொல்ல வேண்டாம், இந்த ப்ராக்கெட் போட்டு square minus one. Hope you understand. Four instead of x bracket square minus one. இப்போ கையை எடுத்துகிட்டு பாரு, என்ன இருக்குது? One plus x. So a square plus b square plus two ab. Then இங்கே இருக்குது அவுட் சைடில் தான் மைனஸ் ஒன் இருக்குது. So take four inside. Four plus four x square plus eight x minus one. So four x square plus eight x plus three. இது வந்து one.
Next வந்து you are writing g naught f. X, take f inside, எது ஃபஸ்ட்டு இருக்கோ அது உள்ள வரும். Then g, what is f of x? four x squared minus one. இதுவரை கடகடன்னு எழுதிடலாம். இப்போ g, இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும், இதை ஹைட் பண்ணிக்க. G என்ன? ஒன் ப்ளஸ் எக்ஸ் இல்லையா? So equal to one plus எக்ஸுங்கிற இடத்துல என்ன போட்டுக்கணும்? ப்ராக்கெட் போட்டுக்கணும். So x squared four x squared minus one. So இங்கே எக்ஸ்ன்னு இருந்தால் one plus x, this means one plus that. So equal to one plus four x squared minus one plus one minus one cancel, four x square, mark it as two. So one not equal to g, therefore f naught g not equal to g naught f.